Thirukkural Porutpal அரசியல் அதிகாரம் அறுபது. ஊக்கம் உடைமை.
உடையர் எனப்படுவது ஊக்கமஃது இல்லார் உடையது உடையரோ மற்று.
உள்ளத்துள் ஊக்கம் உடையவரே எல்லாம் உடையவர் எனப்படுபவர். உள்ளத்துள் ஊக்கம் இல்லாமல் வேறு எதைப் பெற்றவராயினும் அவர் எல்லாம் உடையவர் ஆக மாட்டார்.
உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்.
மனவுறுதியாகிய ஊக்கம் ஒன்றே ஒருவர்க்கு நிலையான உடைமை என்பதாகும். செல்வமெனும் பொருளுடைமை கூட நிலைக்காது நீங்கிவிடத் தக்கதாகும்.
ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்து உடையார்.
மன ஊக்கத்தை உடையவர் பெரும் செல்வத்தை இழந்து நின்றாலும். அப்போதும் அதற்காக ஊக்கத்தை இழந்து கலங்கி நிற்க மாட்டார்.
ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை.
மனம் தளராத ஊக்கம் உடையவரிடத்தே செல்வமும் உயர்வும் அவர்தம் முகவரி தேடி தாமாகச் சென்று சேரும்.
வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு.
நீரின் அளவினதையொத்தே நீர்ப்பூக்களின் காம்பின் நீளம் அமையும். அது போல மனிதனின் உள்ளத்தில் நிரம்பி நிற்கும் ஊக்கத்தின் அளவினதை ஒத்தே அவனது வாழ்க்கை உயர்வும் அமையும்.
உள்ளுவது எல்லாம் உயர்வு உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து.
உள்ளத்துள் எண்ணுகின்ற யாவற்றையும் உயர்வு மிக்கவாறு எண்ணுதல் வேண்டும். ஒருவேளை அவ் உயர்வு கை கூடாது போயினும் உயர்ந்ததான எண்ணங்களை ஒரு போதும் கைவிடுதல் கூடா.
சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதை அம்பின் பட்டு பாடு ஊன்றும் களிறு.
உடல் முழுக்க அம்புகளால் தைக்கப் பெற்ற யானை தம் ஊக்கத்தால் தன் உறுதியை தளரவிடாது. அதுபோல ஊக்கம் மிகுத்த மனவுறுதி கொண்டவர் அழிவே வந்தாலும் அதற்காக தளராமல் தம் பெருமையை நிலைநிறுத்துவர்.
உள்ளம் இலாதவர் ஈதார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு.
உள்ளத்து ஊக்கம் இல்லாதவர்கள் இவ்வுலகில் தாமே வள்ளல் என தமக்குத் தாமே பெருமைப்பட்டுக் கொள்ளும் மனமகிழ்ச்சியை ஒருபோதும் அடையமாட்டார்.
பரியது கூர்ம் கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலி தாக்குறின்.
யானை உருவத்தால் பெரியதும் கூரிய தந்தங்களையுடையதுமாக இருந்தாலும் உருவத்தில் சிறியதும் ஊக்கம் மிக்கதுமான புலியின் தாக்குதலுக்கு அது அஞ்சும்.
உரம் ஒருவர்க்கு உள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு.
ஒருவர்க்கு ஊக்கம் மிகுத்த மனவுறுதியே திண்ணிய அறிவாகும். அது இல்லையெனின் அவர் வடிவத்தால் மனிதர் ஆயினும் மனத்தளவில் மரத்திற்கு ஒப்பானவர் ஆவார்.